வணக்கம், நான் உங்களுக்கு குமரேசன் பேசுகிறேன். சாரி, சூரி பேசுகிறேன். ஏன்டா கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக அந்த படத்துக்குள்ளே இருந்தது என் பேர் குமரேசனாகவே மாறிடுச்சுங்க நினைக்கிறேன். அந்த எனக்கே அப்படி வருது. ஆமாம், குமரேசன் சூரி என்கிற குமரேசன் பேசுகிறேன். விடுதலை படம் மார்ச் முப்பத்தொன்று ரிலீஸ் ஆகுது. நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்கப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கும். ஸோ வெண்ணிலா முதல் விடுதலை வரை எப்படி பார்க்குறீங்க அந்த பயணத்தை?
வெண்ணிலா கபடி குழு ஊர்லேருந்து வந்து பல வருஷத்துக்கு அப்புறம் மொத மொத அந்த படத்தில் ஒரு மெயின் ரோலாக காமெடியாக நடிக்கிறப்ப சொல்ல முடியாதவங்க சந்தோஷம், பதட்டம், பொறுப்பு அதிகமாக, இது எல்லாமே எப்போ எப்படி ஒரு உணர்வு இருந்துச்சு எனக்கு. பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் இப்போவும் அதே உணர்வு தான். ஒரு முதல் படம் இது எனக்கு. ஒரு பதட்டம், சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம். பதட்டம்னா சந்தோஷமான ஒரு பதட்டம், சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷம். எல்லாத்தையும் தாண்டி மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் எதிர்பார்த்துருக்கேன். என்னோட இன்னொரு பரிமாணம் இது நல்ல விதமாக அவங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் இங்கேருந்து மாறி இங்கே வந்திருக்குது. இது எல்லாமே அவங்க தான் கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த படத்தை நடிச்சிருக்க ஒரு குமரேசன் ஒரு கேரக்டரை எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றி நான் அவங்ககிட்ட எதிர்பார்த்துருக்கிறேன். அவங்க வாயிலிருந்து அது வரணும்.
விடுதலை படத்துல நீங்க கதை நாயகனா இல்ல கதாநாயகனா?
கதை நாயகன்
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்லை, அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கதைக்கு குமரேசன் ஒருத்தன் தேவை. அந்த கதைக்கு குமரேசனை தேவைப்பட்டுச்சு. குமரேசனுக்கு அந்த கதை கரெக்டாக இருக்குன்னு நம்புகிறேன். அதான் கதை நாயகனாக தான் நான் அதை எதிர்பார்க்குறேன்.
ILAYARAJA சாரோட இசையில நம்ம நடிப்போம்னு என்னைக்காச்சும் நினைச்சிருக்கீங்களா?
சத்தியமாக எதிர்பார்க்கல, சத்தியமாக எதிர்பார்க்க நினச்ச கூட பார்க்கல. இன்னைக்கு ஐயாவோட சினிமாவில் சில பேரை மட்டும் என்ன எத்தனை வருடங்கள் இருந்தாலும் சில பேரை நம்ம கிட்டே போய் பார்த்துருக்கவே மாட்டோம். எதார்த்தமே அமைஞ்சிருக்காது. சில பேர் நடிக்காமல் இருந்திருப்போம், சில பேரை கிட்ட போய் பார்க்காம இருந்திருப்போம். இத்தனை வருஷம் ராமலா இவர் கிட்ட போய் நின்று போய் பேசினதே இல்லைல்ல. எல்லாமே வீடியோ மூலியமாக சினிமா மூலமாக நான் பார்த்துருப்போம், ஸ்டேஜில் பார்த்துருப்போம். அந்த மாதிரி நம்மளை மிஸ் பண்ணவங்க இருப்போம், நம்ம மிஸ் பண்ணவங்க இருப்பாங்க. அதில் ILAYARAJA ஐயா கூட நான் கிட்ட இருந்து அவரை பார்த்து பேசினது இது வரைக்கும் இருந்ததே இல்லை. இந்த விடுதலை படத்தை மூலமாக தயாரிப்பாளர் அண்ணன் எல்ரெட் குமார் அண்ணன் மூலமாக, VETTRIMARAN அண்ணன் மூலமாக ஐயாவை போய் நேரில் பார்த்து அவர் ஸ்டூடியோவில் அவர் டியூன் போகிறப்ப பக்கத்தில் ஒரு நடிகனாக உட்காந்து பார்க்க அதை கேட்குற பாக்கியம் சொல்ல வார்த்தையே கிடையாது. ஏன்டா அவரே சொல்லியிருக்காரு, மேக்சிமம் கதையில் ஹீரோக்களோ இல்லை நடிகர்களோ அதிகமாக என் பக்கத்தில் உட்காந்து நான் டியூன் போட்டது கிடையாது, நான் காட்ட மாட்டேன். சார் வந்து உட்காந்துருக்கீங்க, டியூன் போடுவோமா என்ன வெற்றி அப்படின்னு கேட்டார். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆடி போயிட்டேன். அப்படியே என்னன்னு என்ன சொல்லணும் பதட்டத்திலே இருந்தேன். இது எல்லாமே இவங்க ரெண்டு பேருக்கு தான் பொருந்தும், இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும், தயாரிப்பாளருக்கு உடன் இருக்கிற அத்தனை பேருக்கும் தான் இது பொருந்தும்.
உன்னோடு நடந்தா அப்படிங்கிற பாடலை முதல் முறையா கேட்கும் போது அந்த அனுபவம் எப்படி இருந்தது, அதை பத்தி சொல்லுங்க.
இது நமக்குத்தானே நமக்குத்தானு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி நமக்கு ஓகே, நமக்கு லவ் சாங்கா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, யோசனையாகவே இருந்துச்சு. மறைவா போய் செடிக்கு மரத்தை பக்கம்லாம் போய் நின்று சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். வெக்கமாக இருந்துச்சு. இத்தனை வருடத்தில் நான் வெக்கப்பட்டேன்னு அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த செய்தியை கேட்ட உடனே அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் அந்த அந்த கேரக்டராகவே மாறிட்டுன்னு நான் நினைக்கிறேன். அந்த தமிழரசியோட ஒரு காதலை தான் நான் மாறிக்கிட்டேன், மாற வச்சுட்டாங்க.
ஓகே
என் லைஃப்பில் ஒரு மறக்க முடியாத பாடல், மறக்க முடியாத அனுபவம். ஒரு ஒரு செகண்டும் அந்த பாடலோட அனுபவம் என் கண்ணுக்குள்ளேயே இருக்குதுன்னா.
ஓகே சூரி அவர்களுடைய காமெடி சீன்ஸ்க்கும் ஒரு கொமீடியனா அவ்வளோ ஒரு செலிப்ரேஷன் இருக்கு. தொடர்ந்து கதாநாயகனா மட்டும்தான் நடிப்பீங்களா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. உங்களுடைய ஃபேன்ஸும் ஏங்குறாங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
இல்லை இல்லை, எல்லா விதமாகவும் நடிக்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு எப்படி இவ்வளோ தூரம் என்னை கூட்டியாந்து நீங்கள் கூட்டி வந்தால் இவ்வளோ தூரம் எனக்கு நீங்கள் கொடுத்த அடையாளம் தான் அது. இப்போ எப்படி திடீர்னு நான் டக்குன்னு அந்த சட்டையை கட்டுப்பட்டு வேற ஒரு சட்டை தான் நான் போடுவேன் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நான் அந்த சட்டையும் போடுவேன், இனிமேல் கொடுக்க போகிற சட்டையும் போடுவேன். எனக்கு தேவை கேமரா முன்னாடி நான் நிற்கணும், அவ்வளோதான். நான் நான் நடிக்கணும். அது எதுவாக இருந்தா அதை எந்த பாத்திரமாக இருந்தாலும் அந்த பாத்திரமாக நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்படி ஒரு நம்பிக்கை எனக்கு இயக்குனர் கொடுத்துட்டாரு. வடிவில் என்ன காமெடி சொல்கிற மாதிரி தான். அது இன்னமத்தில் ஏதோ நீங்கள் மூத்திர சந்துக்குள்ளே கூப்பிட்டு வச்சு அடிச்சதுக்கு அப்புறம் இப்போ எப்போ அடிச்சாலும் நல்லா தாங்குறேன், அந்த பக்குவம் எனக்கு வந்துருச்சுன்ற மாதிரி எந் எந்த கேமராமேன் நிற்க வச்சாலும் நான் அவங்க முன்னாடி நின்று நடிச்சுன்ற ஒரு நம்பிக்கையை எனக்கு இந்த படம் கொடுத்துருக்கு, இயக்குனர் அண்ணன் கொடுத்துருக்காரு VETTRIMARAN. ஸோ அதனால் நான் நடிகன்.